Hi guys, welcome back to my channel. Hope you all doing great. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு குண்டா மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை கடையணும். ஸோ அதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 12 நான் வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். 4 பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 4 மீடியம் சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் ரொம்ப வதங்கி வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 50% to 70% வெந்தால் மட்டும் போதும். ஏன்னா நம்ம லாஸ்ட்டில் கடையை தான் போகிறோம். ஸோ அதுக்காக இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இன்றைக்கி சொரக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து மணத்தக்காளிக்காய் இல்லாட்டி சுக்குட்டிக்காயின்னு சொல்லுவாங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதுக்கு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சொரக்காய் வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் வந்து நான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ரைஸ் மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும். இந்த காய் எதுவுமே போடாமல் வெறும் இந்த ப்ரொசீஜர் வச்சுட்டு தக்காளி மட்டும் வச்சுமே கூட நீங்கள் பண்ணலாம். இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தக்காளி பஜ்ஜி காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் அரை சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இந்த கொதிக்கும் போதே சொரக்காய் வந்து ஒரு 70% வெந்துடும். இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் மத்து வச்சு கடைஞ்சிடணும். அவ்வளோதான், நம்மளோட சொரக்காய் பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.